வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களை பற்றி. இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துக்கு அமைஞ்சிருந்தா எந்த விதமான பலனை நம்மளுக்கு கொடுக்கும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பொது பலனாக பார்க்கலாம். இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு சொந்தங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது எப்படி ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த கிரகங்கள் இந்த 9 பேரும் தான் நம்ம பிறக்கிறப்போ உருவான லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிக முக்கியமான ஒருத்தர். அவர் நல்ல இடத்துக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோக பலன். அதாவது மாறுபட்ட இடத்துல அமைஞ்சிருந்தது அப்படின்னாவோ, இல்லை சில பாவகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டிருந்தது அப்படின்னாவோ சில பாதிப்புகளை நம்மளுக்கு உருவாக்கும். இதை முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மவினை. இதில் தான் நம்மளும் இதில் இருக்கிறோம். அது கூட சேர்ந்து நம்மளுடைய குழந்தைகள் இருக்காங்க, நம்மளுடைய படிப்பு இருக்கும். நாம அப்படிங்கிறது லக்னாதிபதி, நம்மளுடைய உயிர் உருவாகி நம்முடைய சொந்த பந்தங்கள் கூட யார், நம்முடைய குழந்தைங்க, சகோதரங்கள், மாமன், மச்சான், மனைவி, நம்முடைய சந்ததிகள், தாத்தா பாட்டி, எங்கிருந்து வந்தோம், இனி எங்கே போக போகிறோம், நம்முடைய மரணம் வரைக்கும் இந்த 9 பேருமே நம்மளுக்கு மிக முக்கியமானவங்க. இவங்க எல்லாமே நம்மளுக்கு சொந்தம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. இப்போ குருன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா புத்திரகாரகன்னு சொல்லுவாங்க, தனத்தை தரக்கூடியன்னு சொல்லுவாங்க. இந்த புத்திரகாரனும் தனகாரகனும் நம்மளுடைய லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் அமைஞ்சிருக்காங்களோ அது மூலியமா நம்மளுக்கு நல்லது தீயது நடக்கும். அப்போது இந்த சொந்த பந்தங்கள் அனைத்து பேரும் சேர்ந்து தான் நம்மளுக்கு நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, திருமண விஷயங்களாக இருந்தாலும் சரி, முடிவு பண்ணுறதே இந்த 9 பேர் தான். மனிதனை ஆள்வது கிரகங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுபகிரகமான குரு 8, 11 கூடிய ஆதிபத்தியம் பெறுவார்.
சந்திரன் 3ஆம் ஆதிபத்தியத்தை வாங்குவாங்க. சுக்கிரன் லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் ஆதிபத்தியம் பெறுகிறார். இதில் குருவுக்கு மட்டும் 2 மாரகாதிபத்தியம் ஏற்படுவதால் அவர் நம்ம மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாக்கக்கூடிய ஒருத்தராக இந்த லக்கணக்காரங்களுக்கு மாறி போகிறார். இந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கையாக இருந்தோ இல்லை பார்வையை பெற்றோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னாவோ இல்லை வேறு வகையில் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர்பில் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டால் இந்த லக்னாதிபதி ஆகட்டும் சுக்கிரன் ஆகட்டும், ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி குரு அப்படிங்கிறதுனால இந்த லக்னாதிபதியோடைய சுக்கிரனுடைய சேர்ந்துட்டு அப்படின்னா கட்டாயம் சுக்கிரனும் ஒரு மாரகத்தை தரக்கூடிய கிரகமாகவே மாறி போகிறார். சந்திரன் அப்படிங்கிற ஒரு மாரகத்தன்மை வலுப்பெற்றவர் இல்லை. புதன் பஞ்சமாதிபத்தியத்தினால சுபராக இருந்தாலும் கூட இரண்டு கூடிய ஆதிபத்தியம் பெறுவதால் அவரும் அசுபராக தான் நம்மளுக்கு பலன் கொடுப்பார். பெரும்பாலும் புதன் ரிஷப லக்னத்துக்கு யோக பலன்களை தர்றதில்லை. சனி தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சனி பகவான் தர்ம கர்மாதிபதி என்ற வகையில் யோகர் அப்படிங்கிற நிலையை அவர் அடைகிறார். ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட அவர் தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிற வகையில் யோகத்தை செய்யக்கூடியவராக சனி வர்றார். ஆனால் இவர் குருவோடைய தொடர்பை எந்த விதத்தில் பெற்றாலும், ஏன்னா குரு இந்த இடத்துக்கு பாதகாதிபதி இல்லையா, இந்த குருவோட தொடர்பை எந்த விதத்தில் பெற்றாலும் பாதகாதிபதி தன்மையை அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்குவார். அவர் தன்னோட தசாபுத்தி காலங்களில் பெரும்பாலும் நன்மையான பலன்களை தர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த குருவோடைய பார்வையை பெறாத சனி இந்த ரிஷப லக்கணத்துக்கு பாதகாதிபதி தன்மையை இழந்து யோகராகி சுப பலன்களை நம்மளுக்கு அள்ளி தருவார்னு சொல்லலாம் இந்த ரிஷப லக்கண ஜாதகருக்கு. அடுத்தது சூரியன் செவ்வாய். இந்த ரிஷப லக்கணத்துக்கு அதிக பாதிப்பை தர்றதில்லை, ஜாதகரை வீழ்ச்சி பெறவும் வைப்பதில்லை. அதுக்கு அடுத்தது தாத்தா பாட்டிக்குன்னு சொல்லும் இல்லையா, ராகு கேது இந்த இரண்டு கிரகம் சனி புதன் சுக்கிரன் சூரியன் ஆகிய கிரகங்களுடைய தொடர்பை பெற்றா பாதிப்பை கட்டாயம் தந்துடுவாங்க இந்த ராகு கேது. சூரியன் சனி இந்த இரண்டு கிரகமும் யோகத்தன்மையும், சந்திரன் குரு சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் அசுபத்தன்மையும், சந்திரன் குரு செவ்வாய் மாரகத்தன்மையும், புதன் அசுபனா இருந்தாலும் கூட மாரகர் தான் அவர். இந்த லக்னத்துக்கு புதன் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கும், ஆகாத சரிவராத நல்ல பலனை தரக்கூட முடியாத ஒரு ஆள். சந்திரன் குரு செவ்வாய் போன்றவர்களோடு சேர்ந்த எந்த கிரகமும் தீமையை தருவதோடு ஆயுள் தோஷத்தையும் தர காரணமாக இருந்துக்குவாங்க.
இப்போது ரிஷப லக்கணத்து பிறந்தவங்களுக்கு 4ல் சந்திரன், புதன், குருவோட தொடர்பை பெற்றுச்சுன்னு வச்சுங்களேன், இல்லை இந்த கிரகங்களால் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா யோக பலன்கள் மிக பலமாக இருக்கும். சனி ரிஷப லக்கணத்துக்கு சூரியன், புதன் ஆகியோரோட தொடர்பை பெற்றா நிச்சயம் கட்டாயம் மிகப்பெரிய யோக பலனை தர்றதுக்கு உண்டான அதிகாரத்தை அவங்க பெறுறாங்க. இந்த லக்கணத்துக்கு குரு செவ்வாய் சேர்க்கை ராகு கேதுகளுடைய தொடர்பு வாங்கியிருந்தது அப்படின்னா இல்லற வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கும். எந்த மாதிரி பாதிக்கும்னா பிரிவினையை தரக்கூடிய அளவுக்கு. இது தார தோஷம்னு சொல்லி அந்த தோஷத்தை வம்ச தோஷம், மனைவிக்கு அகால மரணம் ஏற்படுறது, மரண தோஷம் ஏற்படுறது ஆகிய பலன்களை இந்த ரிஷப லக்கணத்துக்கு இவங்க தந்துவாங்க. அதுபோக புதன் குருவோட சேர்றதும் சம்மந்தப்படுவதும் யோகத்தை கெடுத்து விடுவதோடு சேர்ந்து நல்ல பலன்களையும் பெருசு பண்ணுறக்கே விடாது, விருத்தி பண்ணுறதுக்கு அது அனுமதிக்காது. இதே புதன் செவ்வாயோட சம்மந்தப்பட்டால் நன்மையான பலனை நிச்சயம் தருவார். அவரவருடைய தசாபுத்திகளின் போது கட்டாயம் இந்த கிரகங்கள் கை கொடுத்து உதவுன்னு சொல்லலாம். சனி இப்போ ஒருவேளை சனி உச்சம் பெற்ற குருவால் பார்க்கப்பட்டிருந்தால் மட்டும் மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார்னு சொல்லலாம். 3ல் செவ்வாயும் 6ல் சனியும் இருந்தது அப்படின்னா இவங்க எல்லாமே யோகத்தை தரக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க இந்த தன்னுடைய தசாபுத்தி காலங்களில். இது போக நம்மளுக்கு இந்த ரிஷப லக்னத்துக்கு மிகப்பெரிய மாரகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. இந்த குரு 3, 5, 12 ஆகிய இடங்கள் அமைஞ்சு ராகு, கேது, புதன், சனி ஆகியோரோட தொடர்புகளை பெற்றிருந்தா குரு தன்னோட தசாபுத்தி காலங்களில் மிகப்பெரிய, அதாவது பிற்பகுதியில் கொடுப்பாருன்னு சொல்லலாம். அந்த 16 வருஷ காலங்களுடைய குருவோடைய தசாபுத்தி காலங்களில் பின்பகுதியில் கட்டாயம் மிகப்பெரிய நன்மையை தருவார். இந்த ரிஷப லக்கண ஜாதகருக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, கிரகங்களுடைய அனுகிரகம் எந்த விதத்தில் எந்த கிரகத்தின் மூலியமா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஜனன ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள் என்னவா இருக்குதோ அந்த கிரகங்களுடைய சேர்க்கை இப்போ நமக்கு எப்படி இருக்குதோ அது மூலியமா விருத்தி அடையும். இந்த ரிஷப லக்கண ஜாதகருக்கு இந்த 9 கிரகங்களும் உங்களுடைய 9 சொந்தமும் மிகப்பெரிய நன்மையை தரட்டும் அப்படின்னு சொல்லி பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா. வாழ்க வளமுடன்.